ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து புட்டை வைக்க போகிறோம். அந்த புட்டு வந்து என்னத்துக்குன்னா, இப்போ ஈவினிங் நாங்கள் வந்து டீக்க கூட வந்து என்ன என்னங்களும் பலகாரம் சாப்பிடுவோம். இல்லைங்கி இன்னும் பலகாரம் சாப்பிடறதுக்கு ஒன்றுமே இல்லை. இந்த கிழங்கு தான் நாங்கள் காலையில் வாங்கிட்டு வந்த கல கிழங்கு தான் இருந்து அதை வச்சு புட்டு சாப்பிட்டு இப்போ டீக்க கூட வந்து சாப்பிட போகிறோம். அதுக்கு தான் கிழங்கு உடச்சிட்டு இருக்கேன். இதை நீ கிழங்கு உடச்சிட்டு அந்த இதில் வச்சு சீவுவேன். அதை நான் காணிச்சு வரேன். நீட்டாக தோலையெல்லாம் எடுக்கணும். எடுத்தாண்டு இதை நல்லா கழுவிட்டு இது உடச்சி க்ளீன் பண்ணியாச்சு. இனி வந்து இதை வந்து இதில் வச்சு செத்தணும். இப்படி செரு செருதாட்டு செத்துனாதான் புட்டு ரெடி ஆகும். இந்த பருவத்துக்கு வரணும். இந்த பருவத்துக்கு வந்தால் தான் புட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிடறதுக்கு. இப்போ ஏதேசம் இது எல்லாம் வெட்டி முடிஞ்சு செதுக்கி முடிஞ்சு இனி புட்டை வைக்க ரெடி பண்ண வேண்டியதான். ஏன்னா நான் செறிய இதில் தான் விட்டு இருந்துட்டு இருந்தேன். அது கை வேதனை இருக்குது, அது படபட முடியல. அதான் இப்போ பெரிய கண்ணியில் போட்டு வைக்கிறேன். இது கன்னியாகுமரி ஸ்பெஷலு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அப்படின்னா எல்லா ஊர்லேயும் பண்ணுவாங்க. இருந்தாலும் இது வந்து நாங்கள் அடிக்கடி வீட்டில் பண்ணுவோம். இந்த இந்த மாதிரி புட்டை வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்படின்னு என்ன, இது பொடி பொடியாக நரைக்கம்பா சாதா வெந்து வரம்போ புட்டு மாவு இந்த நம்ம பொடிச்சு செய்ய மாதிரி தான் சேமாக இருக்கும், நல்லா இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோவே போடி பாருங்க, நல்லா பாருங்க. இந்த மாதிரி செய்வணும்.
ஏன்னா நிறைய பேர் இப்படி மறந்து போகிறேன். அதான் இதை போட்டு இப்படி குறைச்சி போகிற போட்டால் தான் அதில் ஒட்டி பிடிக்கும். இது இதுக்குள்ளே வாரி போடணும். இதை வாரி உள்ள எல்லா போட்டுட்டு லைட்டாக இனிப்புக்கு வேண்டி நான் கொஞ்சம் சீனி சேர்க்கி இப்படி லைட்டாக தூவி அதுக்கு மறுபடி கொடுக்கணும். அடுத்தது பின்னியும் தேங்காய் வாரி போடணும். தேங்காய் போட்டுட்டு பின்னியும் இதை போடணும். இதை போட்டுட்டு பின்னியும் கொஞ்சம் சீனி வாரி போடணும். அடுத்ததும் தேங்காய் போடணும். அடுத்ததான் இதை வாரி வைக்கணும். இவ்வளோதான் புட்டில் வச்சாச்சு. இனி ஒரு ஒரு அஞ்சு மினிட்டில் எல்லாம் ரெடி ஆகும், வேகும். இது ஆவி வந்துருச்சு. இனி அதை இறக்கி வைக்க போகிறேன்.
என்ன குഞ്ഞி என்ன குഞ്ഞி என்ன குഞ്ഞி என்ன குഞ്ഞி.
இப்படி வர இது பொடிஞ்சிருச்சு, நான் எடுத்து தரலையே. ஆனால் இப்படி புட்டு மாதிரியே தான் அழகாக தான் இருக்கு. புட்டு வெந்துருச்சு. வெந்து நான் நாங்கள் இனி சாப்பிட போகிறோம். அதுக்கு தான் நான் வீடியோ எடுத்தோம். நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்படி தான் இருக்கும். செமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இருக்கும். இதுக்கு டீயும் புட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி புட்டெல்லாம் பிள்ளைகளுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்து விரும்பி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.